Hello viewers, welcome back to Asi's Copper Kitchen. இந்த வீடியோவில் vattalappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு முட்டையோட கவுண்ட்டை பொறுத்து தான் மற்ற இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட் வரும். நான் ஒரு முட்டைக்கு அஞ்சு பாதாம்னு எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி முந்திரி பருப்பும் ஒரு முட்டைக்கு அஞ்சுன்னு எடுத்திருக்கேன். ஸோ பதினஞ்சு முந்திரி பருப்பு போல் எடுத்திருக்கேன். ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நட்ஸ்லாம் நல்லா ஊறி இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் தோல் உரித்த பாதாமும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். கூடவே சுகர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். துருவுன தேங்காய் கால் கப், ஏலக்காய் ரெண்டு, கூடவே கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். கூட ஒரு கால் கப் பால் சேர்த்து நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு முட்டையாக நம்ம சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு மூணு முட்டை சேர்த்துருக்கேன். அதே மிக்சி ஜார்லேயே மூணு முட்டை சேர்த்துக்கலாம். மூணு முட்டை சேர்த்து அதையும் பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மூத் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கால் கப் போல் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். இது வேண்டாம் அப்படின்னா சுகர் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூடவே அரை கப் பால் சேர்த்துருக்கேன். டோட்டலாக நம்ம வந்து இப்போ முக்கால் கப் பால் சேர்த்துருக்கோம். இன்கேஸ் கண்டென்ஸ்டு மில்க் வேணாம் அப்படின்னா ஒரு கப் பாலும் சுகரை சிக்ஸ் டேபிள் ஸ்பூனாகவும் ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக கீ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ vattalappam ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் கீ கிரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கால் வாசிக்கு இந்த முட்டை மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் கீழே பழைய ஸ்டாண்டு ஒன்று ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த தண்ணி வந்து நம்ம வைக்கிற மோல்டை வந்து டச் பண்ணுற அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஸ்டாண்டுக்கு மேலே vattalappam மிக்சரை வச்சாச்சு. அந்த vattalappam மிக்சரை மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சுக்கலாம். என்ன வேணாலும் வச்சுக்கலாம் வெயிட்டாக. அதை நல்லா மூடி மீடியம் ஃப்ளேமில் forty five to fifty minutes நல்லா குக் பண்ணிக்கலாம்.
ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. Vattalappam குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிடலாம். ஒரு கத்தி எடுத்து உள்ளக்க ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணி எடுத்து பாருங்கள், க்ளீனாக வரும். அப்படின்னா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம், ரெடி ஆயிடுச்சு. எட்ஜஸ்ஸு ஃபுல்லாக கத்தியால் ஸ்க்ரேப் பண்ணி விட்டுட்டு டீமோல்ட் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய டிஷ்ஷஸில் ஒன் ஆஃப் the dish இது. இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you for வாட்சிங். For more recipes, please subscribe to Asi's Copper Kitchen, like, share and comment below.